கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் அறுபத்தி இரண்டாவது திருவிளையாடல் பாண்டியன் சுரம் தீர்த்த படலம். ஞானசம்பந்தரின் பெருமையை உலகறியவும் சைவம் தளைத்தோங்கவும் இந்த திருவிளையாடலை எம்பெருமான் நடத்தியதாக புரிகின்றது. அரிமர்த்தனனின் மறைவுக்கு பிறகு பலர் Madurai யை ஆண்டனர். அவர்களில் ஒருவன் கூன்பாண்டியன் எனும் நெடுமாறன். நெடுமாறனின் போர்த்திறமையும் புகழும் சோழ மன்னனை ஈர்த்தது. அவன் தன் மகள் மங்கையர்க்கரசியை நெடுமாறனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அத்துடன் குலச்சிறையார் என்ற அறிவார்ந்த அமைச்சரையும் Madurai க்கு அனுப்பி தன் மருமகனுக்கு ஆலோசனைகள் வழங்குமாறு அறிவுறுத்தினார். இந்நிலையில் Madurai மண்ணில் சமண மதத்தை சார்ந்தவர்கள் குடிபுகுந்தனர். மன்னன் நெடுமாறனை சமண மதம் ஈர்த்தது. மக்கள் சமண மதத்தை பின்பற்ற வேண்டும் என்ற உத்தரவையும் அவன் பிறப்பித்தான். இது மங்கையர்க்கரசியாருக்கும் குலச்சிறையாருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் மன்னிடம் பேசும் துணிச்சல் அவர்களுக்கு இல்லை. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரவே மக்கள் பயந்தனர். கோயில் காலியாக கிடந்தது. இந்த அவலநிலை பற்றி சுந்தரேஸ்வர பெருமானிடமே சென்று பிரார்த்திக்க ராணி முடிவெடுத்தாள். குலச்சிறையாரையும் அழைத்து கொண்டு கோயிலுக்கு சென்று இருவருமாய் பிரார்த்தித்தனர். அப்போது அந்தணர் ஒருவர் சன்னதிக்கு வந்தார். கோயிலுக்குள் அர்ச்சகர்கள் உள்ளிட்ட யாருமே இல்லாத நிலையில் இவர் மட்டும் மன்னன் கட்டளையை மீறி எப்படி துணிச்சலாக உள்ளே வந்தார் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். வந்தவர் அரசியை வணங்கி, அரசியாரை, நான் சோழ நாட்டில் வசிக்கிறேன், பல திருத்தலங்களுக்கு சென்று வருகிறேன். Madurai யில் எம்பெருமானையும் தரிசிக்க எண்ணிய இங்கு வந்தேன். இங்கே யாருமே இல்லாததைக் கண்டு விசாரித்தேன். சமணத்தை மக்கள் பின்பற்றுவதால் யாருமே வருவதில்லை என அறிந்து வருத்தமடைகிறேன். இருப்பினும் மீண்டும் சைவத்தை கொண்டு வர ஒரு மார்க்கம் உள்ளது, சொல்லட்டுமா என்றார். அதற்கு அரசி, சொல்லுங்கள் அந்தணரே என்று மிகவும் மகிழ்ச்சியாக கூறினாள். சீர்காழியில் ஞானசம்பந்தன் என்னும் தெய்வ மகன் இருக்கிறார். மூன்று வயதில் உமையம்மையிடமே பால் குடித்த குழந்தை அவர். அவரை இங்கு வரவழைத்தால் சைவம் தழைக்க வகை செய்வார் என்றார். உடனே ஓலை எழுதிய ராணி, அந்தணரே, தாங்கள் இதை ஞான சம்பந்தரிடம் எப்படியாவது சேர்த்து விடுங்கள், அவரை Madurai க்கு வரச் சொல்லுங்கள் என்றாள். திருமறைக்காடு என்னும் வேத ஆரண்யத்தில், வேதாரண்யம் என்ற இடம், அவர் இருப்பதை கேள்விப்பட்ட அந்தணர் அங்கு சென்றார். அங்கே திருநாவுக்கரசரும் தங்கியிருந்தார். இரு பெரும் சைவ பழங்களை கண்ட அந்தணர் ஓலையை சம்பந்தரிடம் ஒப்படைத்து Madurai யின் நிலையை விளக்கினார். அதை படித்ததுமே அங்கு செல்ல முடிவெடுத்து விட்டார் சம்பந்தர். நாவுக்கரசர் அவரிடம், ஐயனே, சமணர்களை பற்றி தங்களுக்கு தெரிந்திருக்க நியாயம் இல்லை. அவர்களால் பாதிக்கப்பட்ட எனக்கு அது பற்றி நன்றாகவே தெரியும். மேலும் நாளும் கோளும் இப்போதைக்கு நன்மை தருவதாக இல்லை. நல்ல நாள் பார்த்து கிளம்பலாமே என்றார்.
சம்பந்தர் அவரிடம், திருநாவுக்கரச பெருமானே, ஐயனே, நாம் நமச்சிவாயத்தின் அடிமைகள், நமச்சிவாயம் இருக்க நாளும் கோளும் என் செய்துவிடும் என்றவர் வேயிறு தோழிபங்கன் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி என்று துவங்கி பாடல்களை வரிசையாக அடுக்கினார். இன்றும் கூட நவக்கிரகங்களால் நமக்கு தொல்லை ஏற்படுமோ என்று அஞ்சுவோர் இந்த பதிகத்தை பாடி வருவதை நாம் அறிகிறோம். இதையடுத்து நாவுக்கரசர் எதுவும் சொல்லவில்லை. கிரகங்களையெல்லாம் சட்டை செய்யாமல் சம்பந்தர் கிளம்பி விட்டார். ஞானசம்பந்தர் Madurai வந்ததும் மங்கையர்க்கரசியார் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. முடங்கி கிடந்த சைவர்களும் எழுந்தனர். மன்னனின் தடையை மீறி சம்பந்தர் Sundareswarar கோயிலுக்கு சென்றார். முடங்கி கிடந்த சைவர்களுக்கு இந்த செயல் புத்துணர்வை அளித்தது. Madurai யில் வாகீச முனிவர் என்பவர் தங்கியிருந்தார். அவர் சம்பந்தரை தனது திருமாளிகைக்கு அழைத்துச் சென்று தங்க வைத்தார். கோபமடைந்த சமணர்கள் அந்த மாளிகைக்கு தீ வைத்து சம்பந்தரை கொன்றுவிட தீர்மானித்தனர். அவர்கள் ஒரு ஹோமம் நடத்தி அக்னி தேவனை வரவழைத்து மாளிகை அழிக்கச் சொன்னார்கள். தீ பற்றி எரிந்தது. இதை கண்ட சம்பந்தர் கொதித்து விட்டார். மாளிகைக்குள் சிக்கிக்கொண்ட அவரை வெப்பம் வாட்டியது. இளம் தளிராயிற்றே அவர் அந்த வேதனையை பொறுத்து கொண்டு செய்யனே திரு ஆலவாய் மேவிய என துவங்கி ஒரு பதிகம் பதினோரு பாடல்கள் பாடினார். பாடலின் கடைசி வரியாக இந்த துன்பம் தனக்கு ஏற்பட காரணமானவன் பாண்டியன் என்பதால் இந்த தீ அவனையே சாரட்டும் என்ற ரீதியில் கடைசி வரியை முடித்தார். அவர் பாடி முடித்தாரோ இல்லையோ, பஞ்சனையில் சந்தனம் பூசி குழு குழுவென்று தென்றலில் படுத்திருந்த பாண்டியன் உடலில் வெப்பம் பற்றி கொண்டது. அவன் அலறினான். கடும் ஜுரம் அடித்தது. வைத்தியர்கள் வந்தார்கள். பல மருந்துகளை கொடுத்தார்கள். அவனது வெப்பத்தை தணிக்க மகிழ் தோகையால் வருடினார்கள். எதற்கும் பலனில்லை. சமணர்களோ தங்களது மந்திரங்களை எல்லாம் பிரயோகித்து பார்த்தார்கள், முடியவில்லை. Madurai வந்திருக்கும் சம்பந்தரை அழைத்து வந்து வைத்தியம் செய்தால் நோய் குணமாகும் என மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் மன்னனிடம் சொல்ல, நோயின் கொடுமை தாங்க முடியாத அவன் அதற்கு சம்மதித்தான். சம்பந்தர் வந்தார். இதை கேள்விப்பட்ட சமணர்களும் வந்தனர். மன்னரே, இந்த சம்பந்தரால் உங்கள் நோயை குணப்படுத்த முடியாது, இதோ ஐந்து நிமிடத்தில் நாங்கள் குணமாக்குகிறோம் என்று சொல்லி ஏதோ வைத்தியம் செய்ய அது மன்னனின் வேதனையை அதிகமாக்கிவிட்டது. போதாக்குறைக்கு அந்த வெப்பம் அருகில் இருந்த சமணர்களையும் தாக்கியது. அவர்கள் ஒதுங்கி நின்றனர். மன்னன் கத்தினான், சமணர்களே ஒதுங்கி நில்லுங்கள், சம்பந்தரே எனக்கு வைத்தியம் பார்க்கட்டும் என்றான். சம்பந்தர் உடனே திருநீரை கையில் எடுக்க, அரசே, இந்த சிறுவன் உங்களை மயக்க பார்க்கிறான், இந்த திருநீரை கையில் எடுக்க விடாதீர்கள் என்றனர் சமணர்கள். மன்னன் என்ன செய்வதென தெரியாமல் விழிக்க சம்பந்தர், வேறு ஏதும் வேண்டாம், கோயில் மடைப்பள்ளி சாம்பலை கொண்டு வாருங்கள் என்றார். சாம்பல் வந்தது. அதை மன்னனின் உடலில் தேய்த்ததுமே வெப்பம் குறைந்து விட்டது. மன்னன் சம்பந்தரை பாராட்டியதுடன் சிவாய நம என்னும் மந்திரத்தையும் அவர் உபதேசிக்க கேட்டு அதை ஏற்று மீண்டும் சைவத்தை தழுவினான். நெடுமாற பாண்டியன் கூனுடம்பு கொண்டவன். சம்பந்தரின் அருள்மழையால் அவனது கூனும் நிமிர்ந்து விட்டது. மன்னன் அவருடன் கோயிலுக்குச் சென்றான். மக்கள் ஆரவாரம் செய்து அவர்களை வரவேற்றனர். மீண்டும் சைவம் தழைத்தோங்கியது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.